السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله أيضا: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, புனிதமான ramadan மாதத்தில் நாம் எல்லாம் பகல் காலங்களில் பசித்து தாகித்து நோன்பு நோற்றவர்களாகவும், இரவு நேரங்களில் அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபடக்கூடியவர்களாகவும் நாம் இங்கு கூடியிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கிய அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவினுடைய தலைப்பாக லைலத்துல் கத்ருடைய சிறப்புகளை எடுத்துச் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா lailathulqadr என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கிறார். நான் முன்னால் ஓதி காட்டிய அத்தியாயம் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் qadr, நிச்சயமாக நாம் இந்த quran ஐ lailathulqadr என்ற இரவில நாம் இறக்கினோம். ஒமா அதுராக்க மா lailathulqadr, நபியே முஹம்மதே, lailathulqadr என்றால் என்ன என்பது உமக்கு தெரியுமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வியாக எழுப்புகிறான். பின்னர் பதில் சொல்கிறான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த lailathulqadr என்ற அந்த நாள் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். இந்த நாளில் வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அவர்கள் இறங்கி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் செயல்படுத்துகிறார்கள். எதுவரை தெரியுமா? சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர்.
அதிகாலை வரையிலும் வைகறை வரையிலும் இந்த நிலை தொடர்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த திருமறை quran அருளப்பட்ட அந்த வேதம் இருக்கிறதே, இந்த திருமறை quran அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போது இறக்க துவங்கினான் என்றால் இந்த lailathulqadr என்ற அந்த நாளில்தான். இந்த lailathulqadr தான் quran முழுக்க அருளப்பட்டது என்பது அல்ல. அந்த நாளில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமாக இறக்கி அருள் புரிந்தான். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு நாள், மனித குலத்திற்கு வழிகாட்டியாக எது சத்தியமோ எது மிக நேர்வழியோ அந்த வழியை காட்டக்கூடிய அற்புதமான திருமறை quran. இந்த quran எப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமாக இறக்கி அருள் புரிந்தான் என்றால் அந்த lailathulqadr என்ற அந்த நாளில்தான். எனவே அந்த நாள் எப்படிப்பட்ட மகத்துவம் பொருந்திய ஒரு நாள் என்றால் 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த நாள். சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த நாளை நாம் அடைவது என்றால், அந்த நாளுடைய நன்மைகளை நாம் பெறுவது என்றால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த ஒரு மாதம் நாள் என்றால், அப்போ ஒரு மனிதன் ஆயுட்காலம் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்கிறான்? 1000 மாதங்கள் யாரும் வாழ்வதில்லை. மிக சொற்பமான காலம்தான் மனிதன் வாழ்கிறான். ஆனால் அந்த lailathulqadr என்ற அந்த நாளை அவன் அடைகிறான் என்றால், அந்த நாளை அவன் பெறுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு நாள், மகத்துவம் பொருந்திய ஒரு நாள் தான் lailathulqadr என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ramadan உடைய மாதத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே முதலாவது 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். பிறகு இரண்டாவது 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருந்தார்கள். மறுபடி சஹாபாக்களுக்கு அறிவித்தார்கள், lailathulqadr என்ற அந்த நாள் இறுதி பத்தில் ஒரு நாளில் இருக்கிறது. எனவே எவர் இஅ்திகாஃப் இருக்க விரும்புகிறாரோ அவர் கடைசி பத்திலே இருக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னதோடு மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹயாத் இருக்கிற வரையிலும், அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற வரையிலும், கடைசி வரையிலும், கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் பள்ளிவாசலில் இருப்பார்கள், மௌத்தாகிற வரைக்கும் இருப்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அதற்கு பிறகு அவர்களுடைய மனைவிமார்களும் இருப்பார்கள் என்றும் அந்த hadees இலே தொடராக வருகிறது. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த lailathulqadr என்ற அந்த நாளை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் 10 நாட்கள் இதற்காக தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அமுல்படுத்துவதற்காக, இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை தீவிரப்படுத்துவதற்காக உலக சிந்தனை, வெளி சிந்தனை இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வழியின் பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மௌத்து வரையிலும் அவர்கள் தொடர்ச்சியாக ramadan உடைய கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருப்பார்கள் என்றால், நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் இது போன்ற ஒரு நிலைகள் நமக்கு கிடைத்த போதிலும், இது போன்ற வாய்ப்புகள் இங்கேயோ அல்லது நமது ஊரிலோ கிடைத்த போதிலும், எத்தனையோ முஸ்லிம்கள், எத்தனையோ சகோதரர்கள் இதை இழக்கிறார்களா இல்லையா? இந்த வாய்ப்பை இழந்து விடுகிறார்களா இல்லையா? அப்ப lailathulqadr என்ற அந்த நாளை அடைவது என்றால், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 நாட்களில் பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருப்பார்கள், பெண்களும் இஅ்திகாஃப் இருப்பார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களும் இஅ்திகாஃப் இருப்பார்கள் என்றால், அந்த நாளில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை கொள்ளையடிப்பதற்காக, நன்மைகளை ஈட்டுவதற்காக இவ்வாறு செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். எப்படி? இதா தஹலல் அஷ்ருல் அவாஹிர், ramadan உடைய கடைசி 10 நாட்கள் வந்து விடுமையானால் அதனுடைய துவக்க நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்யல் லைல், இரவை முழுக்க ஹயாத்தாக்குவார்கள், இரவை ஹயாத்தாக்குவார்கள். வஐகத அஹ்லஹு, தனது குடும்பத்தையும் எல்லோரையும் எழுப்பி விடுவார்கள். வஷத்த மிஸ்ரஹு, தங்களுடைய வேட்டியை கைலி இறுக்க கட்டி அவர்கள் தீவிரமாக வணக்க வழிபாட்டிலே செயல்படுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சஹாபாக்கள், அதுவும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள், அதிலும் குறிப்பாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய கணவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? கடைசி 10 நாட்கள் வந்துவிடுமையான ramadan உடைய கடைசி இறுதி 10 நாட்கள் வந்துவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அவர்களுடைய நிலைகள் இருக்கும் என்றால், அவர்கள் இரவு முழுக்க ஹயாத்தாக்குவார்கள். இரவு முழுக்க ஹயாத்தாக்குவார்கள் என்றால் என்ன அர்த்தம்? இரவு முழுக்க இபாதத்துகள் செய்து அவர்கள் விழித்துக் கொண்டு இருப்பார்கள், தூங்க மாட்டார்கள். இரவு முழுக்க quran ஓதுவது, இன்னும் திக்ரு அது போன்ற வணக்கங்களை செய்வது, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க ஹயாத்தாக்குவார்கள். மட்டுமல்ல, தான் மட்டும் அமல் செய்வது, தான் மட்டும் தொழுவது, தான் மட்டும் இபாதத்துகளை செய்வது என்பதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தாமல் தங்களுடைய குடும்பத்தினர்களையும் எழுப்புவார்கள். எழுப்பி அவர்களுக்கும் சொல்லுவார்கள், இபாதத் செய்யுங்கள் என்று விழிப்புணர்வு ஊட்டுவார்கள். அது மட்டுமா, அவர்கள் தங்களுடைய கைலியை கீழாடை அவர்கள் இறுக்க கட்டுவார்கள் என்றால், இதற்கு அறிஞர்கள் பல கருத்துக்களை கொடுக்கிறார்கள். என்ன கருத்துகள்? அவர்கள் இபாதத்திலே தீவிரமாக இருப்பார்கள். மட்டுமல்ல, குடும்பத்தில் இன்ப, அதாவது மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள். எனவே இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்திற்காக இபாதத்திற்காக இவ்வளவு நேரம் அந்த ramadan உடைய கடைசி 10 நாட்களை கழிப்பார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என்பதை கொஞ்சம் சிந்திக்கணும். நம்மகிட்ட என்ன இபாதத்துகள் இருக்கின்றன, நம்மிடத்தில் என்ன சேமிப்புகள் இருக்கின்றன? அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய உயிரை கைப்பற்றி விட்டால், நம்முடைய ரூஹை இறைவன் எடுத்து விட்டால், அல்லாஹுக்கு முன்னால் நாம் என்ன பதிலை சொல்ல இருக்கிறோம், என்ன தயாரிப்பு நிலை நம்மிடத்தில் இருக்கின்றன, இதுதான் நம்முடைய கேள்வி. எனவே அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் lailathulqadr என்ற அந்த நாளை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் தேடுங்கள், ஏத்திகாஃப் இருங்கள், நன்மைகளை சேகரியுங்கள், அந்த மகத்துவம் மிக்க 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாளை நீங்கள் அடையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எப்படி சொன்னார்கள்? தஹர்ரவு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் சொன்னார்கள். இந்த லைலத்துல் கத்ரை கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை நாளில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னும் சில hadees கள் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எண்ணை குறிப்பிட்டு சொன்னார்கள். 21 தேடுங்கள், 23 தேடுங்கள், 25வது நாளில் அந்த லைலத்துல் கத்ரை தேடுங்கள், 27வது நாளில் தேடுங்கள், 29 தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்பரை குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பரிதாபம் என்ன தெரியுமா? நமது ஊரிலும் பல சகோதரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த lailathulqadr என்பது 27வது நாளில் தான். எனவே அந்த நாளில் நமது ஊர்களில் பார்க்கலாம் பல விசேஷமான அமல்கள், பள்ளிவாசல் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு அன்றைய நாளில் கூட்டம் வராத கூட்டமெல்லாம் நிரம்பி நிற்கும். ஆரம்பத்தில் முதலாவது நோன்புல ஒரு 10 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த வேகத்தில் நோன்பு கிடைத்தது, ramadan வந்துவிட்டது என்ற அந்த ஒரு கிடைத்த சந்தோஷத்தில் ஆரம்பத்தில் பார்க்கலாம் கூட்டங்களை.
ரெண்டாவது பத்துல கூட்டமே இருக்காது, அப்படியே படிப்படியா குறைந்து போகும். எது வரைக்கும்? 25 வரைக்கும் அப்படிதான் இருக்கும். மறுபடி அந்த கடைசி 5 நாட்கள் போனா போது, கொஞ்ச நாள் தான் இருக்கணும், 2-3 நாட்கள் தான் இருக்குது, அதுவும் 27 lailathulqadr கிடைக்க போகுது அப்படின்றதற்காக வேண்டி கூட்டங்கள் வருவதை நம்ம பார்க்கிறோம். ஆனா என்ன விளங்குறாங்க? 27 தான் lailathulqadr அப்படின்னு விளங்குறாங்க. ஆனா உண்மையில இது தவறானது. ஏன் தவறானது? 27லயும் இருக்கலாம், 27லயும் lailathulqadr இருக்கலாம், மற்ற நாட்களிலும் இருக்கலாம். ஏன் 27 தான் lailathulqadr என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தரல. எப்படி சொன்னாங்க? ஒற்றைப்படை நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் சொன்னாங்க. இன்னும் புரியுற மாதிரி நம்பரை சொல்லி சொன்னாங்க. 21, 23, 25, 27, 29 சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தார். எந்த நாளில் lailathulqadr என்பதை தெளிவாக அறிவித்து கொடுத்தான். அதை மக்களிடத்திலே சொல்வதற்காக வெளியிலே வந்து புறப்பட்டார்கள். அப்படி வெளியே வந்து சொல்லும் போது இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவ்வாறு சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது இறைவன் எனக்கு அதனை மறக்கடிக்க செய்து விட்டான், எனவே இது உங்களுக்கு ஹைர் தான், இதுல உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு எனக்கு தெரியல, அல்லாஹ் சொன்னா, அறிவித்து கொடுத்தான். இரண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இறைவன் எனக்கு அதை மறக்கடிக்க செய்து விட்டான், எனவே இந்த ஒரு காரியம் உங்களுக்கு அது ஹைராக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, 27 மேல நமக்கு எந்த வெறுப்பும் கிடையாது, 27 மேல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா 27 மட்டும்தான் என்று அங்க நம்ம சுருக்கிறோமே, இதுதான் lailathulqadr. ஒரு சமயம் 21ல இருந்துட்டா, 23ல lailathulqadr இருந்துச்சுன்னா, 25ல இருந்துச்சுன்னா, 29ல இருந்துச்சுன்னா, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் 27 தான் நம்ம சொல்லிட்டு மற்ற நாட்கள் இருந்தா அது எவ்வளவு ஒரு பெரிய இழப்பா இல்லையா? இதைத்தான் நம்ம சொல்றோம். ஆனா என்ன, நிறைய உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் இதை இப்படி சொல்வதில்லை. அவர்களும் சேர்ந்து என்ன செய்கிறார்கள்? 27 தான் lailathulqadr என்பதை சொல்கிறார்கள். இதுதான் பெரிய ஒரு தவறான ஒரு காரியம். எனவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அதை அப்படியே மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமை நம்ம மீது இருக்கிறது. அதை நம்ம செயல்படுத்த வேண்டிய, சிந்திக்க வேண்டிய கடமை நம்ம மீது இருக்கிறது இல்லையா? எனவே அன்பிற்குரியவர்களே, அந்த lailathulqadr என்பது சாதாரண ஒரு நாள் கிடையாது.
சாதாரண ஒரு நாள் கிடையாது. நம்முடைய வாழ்நாள் முழுக்க 60 வருடங்கள் 70 வருடங்கள் வாழ்ந்த போதிலும் அதற்காக தங்களுடைய எந்த இபாதத்துகள் வணக்க வழிபாடுகளை செய்த போதிலும் 1000 மாதங்கள் செய்த அந்த ஒரு நாளில் கிடைப்பது போன்று எந்த ஒரு நாள் சமமாகாது. 60 வருடங்கள் வாழ்ந்தாலும் அதற்கு ஈக்குவலாக சமமாக ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு மிக பிரமாண்டமான மகத்துவம் பொருந்திய அந்த ஒரு நாளை அடைவது என்றால் இந்த உலகத்தில் அதை விட வேற ஒன்றும் நமக்கு ஒரு பெரியதாகவே இல்லை. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைவதற்கு முயற்சி செய்தார்கள், கடைசி வரையில் மௌத்து வரையிலும் இருந்தார்கள் என்றால் நாமும் அது போன்று இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏத்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு இங்கு வாழக்கூடிய சமயத்தில் அதனுடைய சூழ்நிலை, அதனுடைய நிலை நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே அதற்காக நாம் மன்னிப்பு கேட்டு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை தா என்று கேட்டு குறைந்தபட்சம் நம்முடைய பணிகளை முடித்துவிட்டு ரூமிலே இருந்து அரட்டை அடிக்காமல் உறங்காமல் அல்லாஹுக்காக இரவு நேரத்தையாவது கொஞ்சம் ஹயாத்தாக்குவோம். ஏத்திகாஃப் இருந்த முழு நன்மை கிடைக்காது, அது வேற விஷயம். 10 நாட்கள் எவர்கள் தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய பள்ளியிலே ஏத்திகாஃப் தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கென்று சில சட்டங்கள் இருக்கின்றன. தேவையான நிலைக்கு, அவசிய தேவைக்கு தான் அவருடைய வீட்டிற்குள் போக வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. மனைவியோடு சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அந்த ஒரு நிலை இருக்கிறது. இப்படி இருக்கிற இந்த சட்டங்கள் யாருக்கு? யாரு முழுமையாக அந்த 10 நாட்கள் ஏத்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு. அது அல்லாமல் ஒரு நாள் இருப்பது, 3 நாள் இருப்பது, இது ஏத்திகாஃபருடைய முழு நன்மை கிடைக்காது. ஆனாலும் வாய்ப்பு பெறாத சூழ்நிலையில் இருக்கிற நமக்கு இது ஒரு நன்மைகளை ஈட்டு தரக்கூடிய, அது நாம் செய்யக்கூடிய அமல்களுக்குரிய கூலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை வச்சிருப்பான். எனவே நம்ம குறைந்தபட்சம் இதையாவது நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் தியாகம் செய்வோம். ஒரு நாள் முழுக்க இருக்க முடியாது, நிர்பந்தம் என்று இருக்குமே ஆனால் குறைந்தபட்சம் நம்முடைய நேரங்களை ஒதுக்குவோம். இரவு நேரங்களில் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து quran ஐ ஓதுவோம், திக்ர் செய்வோம், dua க்கள் கேட்போம், இன்ன பிற அமல்கள் வணக்கங்களை செய்வோம், மார்க்கத்தை படிப்போம், quran உடைய மொழிபெயர்ப்பை படிப்போம், நம்முடைய வாழ்க்கையில் அமுல்படுத்துவோம். அந்த லைலத்துல் கத்ருடைய நாளில் நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் இன்ஷா அல்லாஹ் பெறுவோம். எனவே இப்படி நம்முடைய சிந்தனைகள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வேற ஒண்ணும் இந்த துன்யாவுல நம்ம கிடைக்க போறது இல்லை. நம்ம செய்யக்கூடிய அமல்கள் தான் நம்முடைய மௌத்துக்கு பிறகு வந்து நிற்கும். சகோதரர்களே, நம்ம என்னதான் சம்பாத்தியம் பண்ணாலும், என்னதான் நாம் சொத்துக்களை சேர்த்து வைத்தாலும், வீடு அப்படி கட்ட வேண்டும், பிள்ளைகளை இப்படி படிக்க வைக்க வேண்டும், இவ்வாறு முன்னேற வேண்டும் என்ற ஆசை இருக்கக்கூடாது என்று islam சொல்லவில்லை.
islam உழைத்து சாப்பிட வேண்டும், உன் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். 24 மணி நேரமும் முற்றும் துறந்த முனிவர் போன்று பள்ளிவாசலில் உட்கார islam ஒரு காலம் அனுமதி அளிக்கவில்லை. தவறாக விளங்கக்கூடாது. என நிறைய சகோதரர்களை பார்த்தீர்கள் என்றால் தொழாத சகோதரர்களை பார்க்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு போகாத சகோதரர்களை பார்க்கிறார்கள், மார்க்கத்தை அறியாத, மார்க்கத்தை பற்றி அக்கறை இல்லாத சகோதரர்களை பார்க்கிறார்கள். என்ன ஜாலியாக இருக்கிறார், நாமும் அது போன்று இருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி நினைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த சிந்தனை கூடாத சிந்தனை. islam என்ன சொல்லுகிறது? துன்யாவை நீ மறக்காதன்னு சொல்லுது. ஒலா தன்ச நசீபக மின துன்யா, துன்யாவுல உனக்கு ஒரு பங்கு இருக்குது, அதை நீ மறக்காத. உன்னுடைய வாழ்வாதாரம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய பிள்ளைகள், அவர்களை பாதுகாக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது, பொறுப்பு சுமத்தி இருக்குது. அதே சமயத்தில் இவ்வளவு சிந்தனைகள் இருந்த போதிலும் மார்க்கத்தோடு உன்னுடைய வாழ்க்கை அமைத்துக்கொள். தொழுவது என்றால் பல மணி நேரங்களா? 10 நிமிடம், அரை மணி நேரம், இவ்வளவுதான். இந்த தொழுகையும் கூட நாம் தியாகம் செய்ய முடியாதா? எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மௌத்துக்கு பிறகு இதுதான் வந்து நிற்கும், இதுதான் வந்து நிற்கும், வேற எதுவும் வராது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ற, அல்லாஹ் நம்மளை யாரையோ ஒரு ஆள் உயிரை எடுத்துட்டான், நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம், பல லட்சம் ரியால் சேர்த்து வச்சிருக்கிறோம். ஒரு பேச்சுக்கு ஏதாவது பயன் தருமா? ஏதாவது ஒரு பிரயோஜனம் நமக்கு தருமா? ஒண்ணும் தராது. அப்ப நம்ம நம்முடைய வாழ்க்கையில அமுல்படுத்தும் போது, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை செயல்படுத்தும் போது, நம்ம மௌத்தாவுனா அங்க அல்லாஹ் நமக்கு பரிசுகளை தருவான், அங்க அல்லாஹ் நமக்கு சிறப்புகளை தருவான் இல்லையா? எனவே நம்ம இதை சிந்திக்கணும், நம்ம மௌத்த சிந்திக்கணும். நமக்கெல்லாம் மௌத்து இப்ப வராது, அதுக்கெல்லாம் பல காலம் இருக்கிறது. நம்ம என்ன வயதாகி விட்டதா? மூத்த வயதா? நமக்கு என்ன பிரச்சனை? உடல்ல பிரச்சனையா? நோயா? நொடியா? பிபியா? சுகரா? ஒண்ணும் கிடையாது. இரும்பு மனிதனா இருக்கிறேன், மௌத்து இப்ப வராது அப்படின்னு தான் நம்ம பெரும்பாலும் நினைக்கிறோம். அப்படி நினைக்க கூடாது. ஏன்? நல்ல மனிதர்கள், ஆரோக்கியம் உள்ளவர்கள் உலகத்துல யாருமே மரணிக்கலையா? சின்ன வயது உள்ளவர்கள், இளம் வயது உள்ளவர்கள் யாருமே உலகத்துல மரணிக்கவில்லையா? நமக்கு தெரியாது. அல்லாஹ் நமக்கு எப்போ மரணத்தை விதித்திருக்கிறான் என்பது யாருக்கும் தெரியாது. அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அன்பிற்குரியவர்களை, இதெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் நினைக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை தொடர்ச்சியாக அந்த உலகத்தையே மையமாக வைத்து அதை மட்டுமே மூழ்கி போகக்கூடாது. மார்க்கத்தோடு சேர்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மக்களாக நம்ம மாறணும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த 10 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த 10 நாட்களை நாம் முறையாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளிலும் அதை நம்ம இபாதத் செய்யணும். quran அதிகமா ஓதுங்க, quran ஐ ஓதுங்க, படிங்க. quran ஐ ஓதுவதுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவர் quran ஐ ஓதுறாரோ, திறம்பட ஓதுகிறாரோ, மனனம் செய்து ஓதுகிறாரோ, அவர் யாரு தெரியுமா? மஅ சஃபரத்தில் கிராம், சங்கை பொருந்திய வானவர்களை போன்று என்று அல்லாஹ் சுப்ஹானஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வானவர்களை போன்றவர்கள் quran ஐ திறம்பட ஓதினால், ஓத வேண்டிய முறைப்படி ஓதினால், மனனம் செய்து ஓதினால் அவர்கள் கண்ணியம் பொருந்திய வானவர்களை போன்றவர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்றாங்க. இன்னும் தொடர்ச்சியா என்ன சொல்றா தெரியுமா? எவர்கள் quran ஐ ஓதும் போது முயற்சி செய்து திக்கி திக்கி ஓதுகிறாரோ, சிரமப்பட்டு ஓதுகிறாரோ, எப்படியாவது ஓத வேண்டும் என்ற முயற்சியோடு எவர் கஷ்டப்பட்டு ஓதுகிறாரோ, இவர்களுக்கு இரண்டு கூலிகள், ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன ரெண்டு கூலிகள்? அவர் ஓதுறாரு, அதுக்கு ஒரு கூலி. ரெண்டாவது அவர் முயற்சி செய்கிறாரு, எப்படியாவது quran ஐ ஓதணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி செய்கிறாரு, இதற்கு ஒரு கூலி. அப்ப ரெண்டு கூலிகள் கிடைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நம்ம quran ஓதுங்க. quran ஓதுனா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. வேற எந்த நூலை படித்தாலும் எந்த புக்கை படித்தாலும் இந்த நன்மை என்ன செய்யாது, கிடைக்கவே செய்யாது. quran ஓதுங்கள், நாளை மறுமை நாளை உங்களுக்கு பரிந்துரை செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம சிந்தனை செய்து ஒவ்வொரு இபாதத்துகளையும் வணக்க வழிபாடுகளையும் நம்ம சேமிப்போம், பேச்சுகளை குறைப்போம், கேலி கிண்டலை குறைப்போம், அவதூறு பேசுவதை விட்டு விடுவோம், இபாதத்துகள்ல மூழ்குவோம். நம்முடைய நண்பர்கள் தவறான பாதையில் அழைத்தால் சலாம் சொல்லிவிட்டு ஒதுங்கி விடுங்கள். முடிந்தால் அவர்களையும் திருத்துங்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் சேர்ந்து அவர்களோடு விளையாடி கொண்டிருக்க கூடாது. இந்த ramadan இது இறுதி ramadan ஆக கூட இருக்கலாம் இல்லையா? எத்தனையோ கடந்த ஆண்டிலே இருந்தவர்கள் இப்போ இல்ல. அவங்க நினைச்சிருப்பாங்களா வரக்கூடிய ramadan ல நம்ம இருக்க மாட்டோம் நினைச்சிருப்பாங்களா? இல்ல. அப்ப இது போலதான் அடுத்த வருடம் நம்ம யார் ஹயாத்தா இருக்கிறோமோ இல்லையோ அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்ம கருதணும், நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமா இப்படின்ற சிந்தனை எப்ப நமக்கு வருதோ அப்ப நம்ம உள்ள சுத்தமா போயிரும். அப்ப நன்மைகளை நம்ம ஆட்டோமேட்டிக்கா செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த சிந்தனை எப்ப இல்லையோ எல்லாத்தையும் நம்ம விட்டு விலகிடுவோம். இதுதான் யதார்த்தம். எனவே அன்பிற்குரியவர்களே, lailathulqadr என்ற அந்த இரவு மகத்துவம் பொருந்திய ஒரு இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். அந்த நாளில் வானவர்கள் இறங்குகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் கொண்டு வருகிறார்கள், வைகறை வரையிலும் நடக்கிறார்கள். எனவே இந்த நாளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அடைவதற்கு மக்களிடத்தில் இந்த செய்திகளை பரப்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி தந்த அருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.